Hi viewers, welcome back to our channel Techie Srini. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜுவல்லோனோட டிஜி கோல்ட் ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் ஜுவல் ஒன் டிஜி கோல்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஜுவல் ஒன் டிஜி கோல்டு அப்படின்னு கொடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜுவல் ஒன் லோகோட ஒரு ஆப் வரும். இது இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஆப் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஸோ ஜுவல் ஒன் சொல்லிட்டு வந்துட்டு இதை open பண்ணிக்கோங்க. இதை open பண்ணோன்னா வந்து Jewel One Swarna Shakti jewellery investment plan அப்படின்னு சொல்லிட்டு பேனர் வரும். இதில் பார்த்தீங்கன்னா allow Jewel One to send notification கொடுக்குது. அலோ கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா சும்மா 2-3 பேனர் காட்டும். நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இதில் நீங்கள் அக்கௌண்ட் வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். சரி, எனக்கு அக்கௌண்ட் கிடையாது. அப்போ நான் ஃபஸ்ட் வந்து சைன்அப் பண்ணும். அப்போ சைன்அப் நான் கொடுத்துக்கோங்க. இதில் full name, email, mobile number, date of birth, password கொடுத்து இந்த செக் பாக்ஸ் கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க. சைன்அப் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்து கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஓகே, கண்டினியூ கொடுத்தோன்னே வந்து successfully registered, congratulation, your registration with Jewel One is completed successfully வருது. கண்டினியூ கொடுங்க. ஓகே, லாகின் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலேயே பேனர் இருக்குது பாருங்கள். வந்து Jewel One Digi Gold savings easy, flexibility, convenient, join now வருது, நோ மோர் வருது. நான் நோ மோர் போகிறேன். இப்போ நோ மோர் போனோன்னா சும்மா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் காட்டுறாங்க. இந்த மினிமம் அமௌண்ட் 100 rupees, maturity வந்து 330 days, no maximum amount of the restriction. அது மாதிரி வந்து பெனிஃபிட்ஸ் லாப் காட்டுறாங்க. 1 to 75 டேஸ்னால் 5%, 76 to 150 டேஸ்னால் 3.75, 151 to 225 டேஸ்னால் 2%, 226 to 300னா 0.75% அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 300 டேஸ்க்கு அப்புறம் வந்து போனஸ் எதுவும் கிடையாது. அமௌண்ட் எந்த கேஸ்லையும் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து ஐட்டம் தான் எடுத்துக்கணும். ஓகே, ஜாயின் now கொடுக்குறேன். நான் ஜாயின் now கொடுத்தோம் கேவிசி வெரிஃபிகேஷன் போது full name, mobile number, email இது எல்லாமே ப்ரீ பாப்புலேட் ஆயிருக்கு. பின்கோட் மட்டும் நான் கொடுக்குறேன். அடுத்து கண்டினியூ கொடுக்குறேன். கொடுத்தோம் வந்து ஐடி ப்ரூஃப் கேட்குது. வந்து select document type below to confirm your identity அப்படின்னு கொடுக்குது. நான் ஆதார் கார்டு கொடுக்குறேன். ஆதார் கார்டு கொடுத்தோன்னே எனக்கு கேட்குது வந்து 12 டிஜிட் ஆதார் நம்பர் வந்து ஓடிபி கொடுத்து அப்லோட் பண்ண சொல்லுது. ஓகே, நான் ஆதார் நம்பர் கொடுத்து ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆகும். ஓடிபி ஜென்ரேட் ஆனோன்னு அப்லோட் பண்ணிப்போம். நான் வந்து ஆதார் நம்பர் கொடுத்துட்டேன். எனக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆகலைங்க. அதனால் என்ன பண்ணுறேன், பேன் கார்டு கொடுத்துக்கிறேன். பேன் கார்டும் பேன் கார்டு ஹோல்டர் நேம் கொடுத்துக்கோங்க. இது வந்து பேன் கார்டு வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இது வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. மேலே வெரிஃபைன்னு வந்துருச்சு. ஓகே, சப்மிட் பண்ணோன்னா ஒரு வந்து தம்ஸ்அப் வந்து கண்டினியூ வருது. கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே நேம், மொபைல் நம்பர், இமெயில் இது டிஃபால்ட்டாக பாப்புலேட் ஆகிருக்கு. நேம் ஆஃப் the scheme, நீங்கள் ஸ்கீம் நேம் எதுவும் வேணும்னா நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். Address, nominee name, nominee mobile number, nearest Jewel One showroom இது கொடுத்துட்டு I confirm that I am 18 years of age அப்படிங்கிற செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து நேம் ஆஃப் the scheme என்ன பண்ணுறேன், jewel one டிஜி கோல்டு ஒன்றுன்னு கொடுத்துக்கிறேன். அட்ரஸ் அந்த மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. என்னோட வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா 2 டேஸ் கோல்டு ரேட் காட்டுது. கீ பெனிஃபிட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் காட்டும், போனஸ் காட்டும். நோ மோர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது இன்ஃபர்மேஷன் தான் காட்டுறாங்க. இதில் நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், கிராம் கொடுத்து செக் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக அமௌண்ட் 100 இருக்குது. கிராம் பார்த்தீங்கன்னா 0.008 இருக்குது. You get 0.000 gram. அப்போ போனஸ் எனக்கு எதுவுமே வரல. அப்போது இவங்க இதில் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணுற மாதிரி தெரியல. இப்போ நான் 200 ருபீஸ் கொடுக்குறேன். இப்போ நான் 200 ருபீஸ் கொடுத்தாலும் எனக்கு you get 0.000 gram. அப்போவும் போனஸ் எதுவும் இல்லை. அப்போது இன்றைக்கி ரேட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்தா போனஸ் வரும்னு பார்ப்போம். ரேட்டில் என்ன பண்ணுறேன், 100 இன்ட்டு எவ்வளோ அமௌண்ட் கட்ட போகிறோமோ into 5% divide by gold rate. அப்போ எனக்கு 0.0003 தான் காட்டுது. ஏன்னா இவங்க வந்து ரவுண்டிங் ஆஃப் எதுவும் பண்ணுறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 200 கொடுத்தேன் அப்படின்னா 0.0007 வருது. அப்போவும் 0.000 கிராம். அப்போ போனஸ் எது இல்லைன்னு தான் காட்டுதாங்க. அப்போ 230 போட்டால் இல்லை, 234 இல்லை, 237 இல்லை, 239 இல்லை, 250, 255, 254, 253. ஓகே, ஸோ 253 போட்டால் தான் எனக்கு 0.001 வருது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், 250 கொடுத்து பார்க்குறேன். 250 போட்டால் you get 0.000 தான் வருது. 251 கொடுக்குறேன், you get 0.000 வருது. 252 கொடுக்குறேன், you get 0.000 தான் வருது. 253 கொடுத்தா எனக்கு 0.001 வருது. அப்போது நான் வந்து 253 ருபீஸ் கொடுத்தா தான் எனக்கு ஒரு மில்லிகிராம் எனக்கு ஆட் பண்ணுறாங்க. அது மாதிரி 253 ருபீஸ்க்கு 0.020 கிராம் ஆட் ஆகுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், 253 divided by 12,650, இப்போ 0.02. இப்போ நான் 215 கொடுத்தா எனக்கு என்ன வருது, 0.197 வரணும். 0.197 வரணும். அப்போ தான் 0.20ன்னு ரவுண்ட் பண்ணுறாங்க. இப்போ 220 கொடுத்தா 0.017. ஓகே, அப்போது 222 கொடுத்தா 0.175. கட்டுற அமௌண்ட்டுக்கு ரவுண்டிங் ஆஃப் நடக்குது, ஆனால் போனஸ்க்கு ரவுண்டிங் ஆஃப் நடக்கிறது இல்லை. அதுதான் நம்மளுக்கு இதுலேருந்து தெரியுது. மெச்சூரிட்டி காட்டும். I agreed. So terms and condition கொடுத்துக்கோங்க. நான் அமௌண்ட்டு 1 மில்லிகிராம் வர மாதிரி போட்டு 253 போட்டால் தான் வருது. 252 போட்டாலும் வரல. 253 போட்டுக்கிறேன். இப்போ நான் பாஸ்புக் கொடுத்தா என்னோடய பாஸ்புக் எம்டியாக இருக்கும், ஏன்னா எதுவும் நம்மளுக்கு ஸ்டோர் ஆகலை. இப்போ டேஷ்போர்ட் பார்த்திங்கன்னா எனக்கு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு, ஆனால் எனக்கு நம்பர் அலோகேட் ஆகலை. இப்போ நான் பேனோ கொடுத்து 253 கொடுத்து பே நவ் கொடுக்குறேன். ஓகே, ஏன்னா பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. Success, thank you for your payment with us. Your payment subject to realisation is process successfully வருது. ஓகே கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எதுவும் அலோகேட் ஆகலை. ஹாய் நான் நேம் போட்டு ஸ்டேட்டஸ் ஆக்டிவ்னு இருக்குது. வெயிட் சேவ்டு 0.020, பெனிஃபிட் வந்து 1 மில்லிகிராம் இருக்குது. டோட்டல் வெயிட் 0.021 இருக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணி பேனோ போயிட்டு பாஸ்புக் போனீங்க அப்படின்னா இன்றைக்குள்ள இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து என்எஸ்சியோட கோல்டு ஆப் மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக என்எஸ்சி இதுவும் கிட்டத்தட்ட சிமிலர் மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேமெண்ட் ஹிஸ்ட்ரி போயிட்டு பார்க்கறதுக்கலாம். டேட்டு, அமௌண்ட்டு, வெயிட்டு வந்து ஸ்டேட்டஸ். இங்கேருந்து நீங்கள் பேனோ கொடுக்கலாம், பேக் போய்ட்டும் பேனோ கொடுக்கலாம்.
இப்போ அந்த ஜுவல் ஒன் டிஜி கோல்டில் நீங்கள் பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறம் எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸோ இமெயிலோ ஜுவல் ஒன்லேருந்து வரது இல்லைங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டேஷ்போர்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பர்சன்டேஜ் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வரும். ஸோ 330 டேஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம்னு வரும். நான் கிட்டத்தட்ட ஒரு வந்து 5 பேமெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னோட வந்து டோட்டல் டியூரேஷனில் 0.1% முடிஞ்சிருக்கு அப்படின்னு மீனிங். அது மாதிரி இதில் நீங்கள் வந்து செட் டார்கெட் now கொடுக்கலாம். இந்த செட் டார்கெட் now கொடுத்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஆப்ஷன் கேட்கும். Okay, setup your 330 days target weight in grams அப்படின்னு காட்டுது. நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு வந்து 2 கிராம் சேவ் பண்ணுறேன்னு வச்சுப்போம். ஸோ 2ன்னு கொடுக்குறேன். ஓகேவா? You are setting target of 0.006 per week அப்படின்னு வருது. Just set target, don't send notification வருது. அதையும் நான் வந்து டிக் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வேணால் ஜஸ்ட் டார்கெட் மட்டும் செட் பண்ணால் போதும். செட் டார்கெட் கொடுத்து கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, target set successfully, go to ஹோம்னு வருது. கோ டு ஹோம் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டார்கெட் அச்சீவ்ல 5% இருக்குது. அப்போ நான் 2 கிராம்ஸ் டோட்டலாக, அதாவது இந்த ஸ்கீம் முடியும் போது நான் ஒரு 2 கிராம் சேவ் பண்ணணும்னு வச்சுருக்கோம். என்னோடய டார்கெட்டில் 5% இது வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருக்குங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போடுற அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.